பெண்க விஞ்ஞானிகளா ஆக முடியாது, உலகத்தை மாற்றும் அளவுக்கு பெரிய விஞ்ஞானிகளா ஆக முடியாதுன்னு நினைச்ச ஒரு காலத்துல நீங்க வளர்றதா கற்பனை செஞ்சு பாருங்க. ஆனா மேரி கியூரியின் கதை அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் ஆரம்பிக்குது. அது எயிட் எயிட் சிக்ஸ் செவன் ஆம் வருஷம் போலந்துல இருக்கிற வார்சாவ்ல. அவங்களோட உண்மையான பேரு மரியா சலோமியா ஸ்க்லோடோஸ்கா. அவங்க ஒரு கடின உழைப்பாளி பள்ளி ஆசிரியரான தன்னோட அப்பா கிட்ட இருந்து கணிதம், இயற்பியல் கத்துக்கிட்டாங்க. சீக்கிரமாவே அவங்க ஒரு சிறந்த மாணவியா எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தாங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இங்க இருக்கு. மேரியும் அவங்க அக்காவும் மருத்துவம் படிக்கணும்னு கனவு கண்டாங்க. ஆனா அவங்க கிட்ட பணம் பத்தல. அதனால அவங்க ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டாங்க. முதல்ல மேரி தன்னோட அக்காவோட படிப்புக்கு ஆதரவா வேலை செய்வாங்க. அப்புறம் அவங்க அக்கா செட்டில் ஆனதும் அவங்க மேரிக்கு திருப்பி உதவி செய்வாங்க. ஆறு வருஷமா மேரி குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்து தான் சம்பாதிச்ச ஒவ்வொரு பைசாவையும் பாரிஸ்ல இருக்கிற தன்னோட அக்காவுக்கு அனுப்புனாங்க. கடைசியா மேரியோட முறை வந்துச்சு. அவங்க தன்னோட உடைமைகளை எடுத்துக்கிட்டு பாரிஸுக்கு போனாங்க. சோர்வோம் பல்கலைக்கழகத்துல இயற்பியல், வேதியியல், கணிதம் படிக்க சேர்ந்தாங்க. அவங்க பகுதி நேர வேலைகள் செஞ்சாங்க. சாதாரண உணவுகளை சாப்பிட்டாங்க. சில சமயம் மெழுகுவர்த்தி வாங்க சூடு பணம் இல்லாதப்போ தெருவிளக்கு வெளிச்சத்துல படிச்சாங்க. பிரேக் டைம் பாயிண்ட் அவங்க ரொம்ப உறுதியா இருந்தாங்க. அப்போதான் அவங்க பியர் கியூரிங்க ஒரு சக விஞ்ஞானியை சந்திச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சது மட்டுமில்லாம் கண்டுபிடிப்புகளையும் காதலிச்சாங்க. முன்னோடி விஞ்ஞானி பெக்கரல் தன்னோட எக்ஸ்ரே ஆராய்ச்சிய மேரி கிட்ட கொடுத்தப்போ அவங்களும் பியரும் உடனே அதுல இறங்குனாங்க. பிரச்சனை என்னன்னா யுரேனியம் ரொம்ப விலை உயர்ந்ததா இருந்துச்சு. அதனால அவங்க ஆஸ்திரியால இருந்து தூக்கி எறிப்பட்ட கனிம கழிவுகளை தேடி போனாங்க. உண்மையில் அது குப்பைதான். ஆனா அவங்களுக்கு அது புதையலா இருந்துச்சு. இத கற்பனை செஞ்சு பாருங்க. அவங்களோட சின்ன உரைபனி நிறைந்த ஆய்வகத்துல கற்கள் குவியலா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. எந்த ஆடம்பரமான உபகரணங்களும் இல்ல. வெறும் மன உறுதியும் பதில்களுக்கான பசியும் தான். அது பலன் கொடுத்துச்சு. அவங்க யுரேனியத்தை விட ஹண்ட்ரட் மடங்கு அதிக ஆற்றல் கதிர்களை கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த கதிர்கள் ஆபத்தானதா இருந்துச்சு. மேரியோட உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா அவங்க தொடர்ந்து வேலை செஞ்சாங்க. இந்த கதிர்கள் நோய்வாய்ப்பட்ட திசுக்களை அழிக்க முடியுங்கிறதையும் உணர்ந்தாங்க. இது புற்றுநோய சிகிச்சைக்கு ஒரு அடித்தளத்தை அமைச்சிச்சு. முடிவில்லாத சோதனைகள் மூலமா மேரி ரெண்டு புதிய தனிமங்களை பிரித்தெடுத்தாங்க, பொலோனியம் மற்றும் ரேடியம். நைன்டீன் ஓ த்ரீல அவங்க பியர் மற்றும் பெக்கரல் இயற்பியலுக்கான நோபல் பரிசை வென்றாங்க.
ஆனா நைன்டீன் ஜீரோ சிக்ஸ்ல பியர் ஒரு விபத்துல இறந்தப்போ துயரம் வந்துச்சு. மனமுடைந்திருந்தாலும் மீண்டு வந்த மேரி பாரிஸ் பல்கலைக்கழகத்துல முதல் பெண் பேராசிரியரா ஆனாங்க. அவங்க அதோட நிக்கல. நைன்டீன் எலெவனுக்குள்ள அவங்க தன்னோட இரண்டாவது நோபல் பரிசை வென்றாங்க. இந்த முறை வேதியியல்ல தூய ரேடியத்தை பிரித்தெடுத்ததுக்கா. மேரி கியூரி ஆபத்துக்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. கதிர்வீச்சு தன்னோட உடலை பாதிக்குதுங்கிறத அவங்களால உணர முடிஞ்சிச்சு. ஆனாலும் தன்னோட ஆராய்ச்சி உயிர்களை காப்பாத்த முடியும்னு நம்பி அவங்க தொடர்ந்து வேலை செஞ்சாங்க. அவங்களோட கண்டுபிடிப்புகள் அறிவியல் மற்றும் மருத்துவத்தை என்னென்றைக்கும் மாத்திடுச்சு, குறிப்பா புற்றுநோய் சிகிச்சையில. மேரி கியூரி நைன்டீன் செவன்டி ஃபோர்ல இக்ஸெவன் வயசுல தன்னோட வேலை சம்பந்தமான பிரச்சனைகளா இறந்து போனாங்க. ஆனா அவங்களோட பாரம்பரியம் அது இன்னக்கும் பிரகாசமா இருக்கு. ஒருத்தரால உலகத்தை மாத்த முடியாதுன்னு அல்லது தடைகள் ரொம்ப பெருசுன்னு நீங்க எப்பவாவது நினைச்சிட்டா மேரி கியூரியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க ரெண்டு நோபல் பரிசுகளை வென்றது மட்டுமில்ல, ஒரு மாற்றத்தை கொண்டு வர கனவு காணுற எல்லாருக்கும் கதவுகளை திறந்து விட்டாங்க.